அம்பாறை பிரதேசத்தில் இருக்கிற பிரதேச செயலகத்தை ரெண்டா பிரிக்கிறதுக்கு கொண்டு வந்த விடயங்கள் கூட இப்ப கூட பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இதுல
ஜனாதிபதி வந்த நேரத்துல சாவகச்சேரி பிரதேசத்தை ரெண்டு பகுதியா பிரிக்கணும்ன்றதுக்காக அதுக்கு ஜனாதிபதி சொன்ன பதில் இல்லை, தான் பிரிக்க முடியாது என்ற பதில தான் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். நாங்கள் இதுல ஒரு முடிவெடுக்கிறதால ரெண்டா பிரிக்க போறதில்லை, இந்த கூட்டம் சுமூகமா முடிவெட்டுன்னு சொல்லி நாளைக்கு ஒரு நாள் அறிக்கை விடலாம் ஒழிய இந்த பிரதேச சபையை நாங்கள் பிரிக்கிறாங்க. இத கௌரவ இளங்குமரன் அல்லது கௌரவ ரஜீவன் அவர்கள் ஒத்திவைப்பு பிரேரணையா கொண்டு வாரீங்களா, அல்லது நான் நீங்க கதைக்க விட்டா ஒத்திவைப்பு பிரேரணையா கொண்டு வருவோம்? நீங்க கொண்டு வாரீங்கன்னா நீங்க கொண்டு வாங்க ஒத்திவைப்பு பிரேரணையா, நான் அதுக்கு நூறு வீதம் சப்போர்ட்.
இல்ல
இல்ல நான் தான் கொண்டு வர வேணும்டா உங்களுடைய தலைவர்மாரோட கதைச்சு என்ன கதைக்க விடுமோ நான் அதுக்குரிய மோசனை போடுவேன் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இது உண்மையாகவே உண்மையாகவே அறுபது கிராம சேவர் பிரிவுகளை கொண்டது.
தலைவர்
மக்கள் தொகை கூட. தென்மராட்சி மக்கள் அனைவற்ற வேண்டுகோளும் இதுதான். நான் போராட புள்ளாயே வேற ஒன்றும் தேவையில்லை, ரெண்டா பிரிச்சு விடுங்க.
தலைவர் அவர்களே, இந்த தலைவர் இந்த இடத்துல நாங்களும் அதை ஆமோதிக்கிறோம் என்னன்னு சொன்னால்,
ஏனென்றால் ஏன அது அது சம்பந்தமாக உண்மையாகவே மக்கள் மத்தியில கருத்து இருக்குது. உண்மையாகவே சொன்ன மாதிரி காரணங்கள் ஒரு சிறிய பிரதேசம் பிரிச்சிருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்துல உண்மையாகவே ஜிஎஸ் எடுத்துக்கொண்டா அறுபது ஜிஎஸ் இருக்கணும். பிரிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட நானூறு நானூற்றி ஐம்பது பேர் குடும்பங்கள் எண்ணிக்கையே ஒரு ஜிஎஸ் பிரிவு இதன்றது. மற்ற இடங்கள்ல இருநூறு இருநூற்றி ஐம்பது ஒரு ஜிஎஸ். அப்ப அரசு உத்தியோகத்தர்களுக்கும் இதால ஒரு கஷ்டமான வேலை, மற்ற மக்களை மேனேஜ் பண்றது. இப்ப நாங்கள் ஒரு கிராமத்தை தெரிவு செய்திருக்கிறோம், மூன்று கிராமத்தை தெரிவு செய்ய அவைகளுக்கு இன்னும் வேலை பழுது கூட. அப்ப ஒட்டுமொத்தமா கிராமத்துக்கு ஒரு கிராம அபிவிருத்தி கண்டு ஒரு குறிப்பிட்ட நிதியை ஒதுக்க மற்ற இடம் ஒதுக்குற மாதிரி தான் இங்கே ஒதுக்க போயிடும். ஆனா மக்கள்கிட்ட தொகை கூட, நிலப்பரப்பு கூட. அப்ப தென்மராட்சியை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தியை கொண்டு செல்றதுக்கு உண்மையாகவே இது கணிசமான பரிசோதிக்கப்பட வேண்டிய விடயம். இதை எங்களோட அரசாங்கம் கண்டிப்பாக நிவர்த்தி செய்ய முடியும் என்று நினைக்கிறேன். ஆனா நான் இது தொடர்பாக கதைச்சும் இருக்கிறேன். அப்ப கதைச்ச இடத்துல சொல்லி கதைச்ச இடத்துல சொல்லி இருந்தவின இது வந்து இப்ப இது ஒரு ஆராய்ஞ்சு எடுக்க வேண்டிய முடிவு, உடன் எடுக்கிறதுக்கு முடியாது, அந்த வருஷமே எடுக்கிறன்ற சாத்தியக்கூறு இல்லை.
இந்த
ஏன்னா நாட்டுல நிதி நிதி நிலைமையை பற்றி தெரியும் தானே, பங்குரோத்தடைஞ்ச நாட்டுக்குள்ளான் இந்த செயற்பாடுகளை செய்கிறோம். இப்பதான் மீண்டு இருக்கிறோம். ஆனா இந்த அரச நிதியை வச்சு இந்த பிரதேசத்தை முன்னேற்றன்றது பொய்க்காத. இன்றைக்கு எடுத்துக்கொண்டா பல வெளிநாட்டு உறவுகள் தாங்களே வீதியை புனரமைக்கிறாங்க. எதிர்வரும் காலத்துல உண்மையாகவே சிறந்த இது கரிசனையை கொண்டு வந்து இதை பிரேரிக்கிறதுக்கு அனைத்து மக்கள்கிட்ட வேண்டுகோள் இருக்குதானே. இந்த பிரேரணையை நாங்கள் தேசிய போடுவோம்.
தலைவர் தலைவர் நாங்கள் இதில் ஒரு தீர்மானத்தை மேற்கொள்வோம். ஏனென்றால் மக்களுடைய கோரிக்கை அவ்வாறு இருக்கின்றது. நாங்கள் நிர்வாக பிரிப்புகளையும் செய்வது மேல்மட்டத்தில் இருக்கலாம். ஆனால் இந்த மக்களுடைய கோரிக்கைக்கு அமைவாக இந்த தென்மராட்சி பிரதேசத்தை இரண்டு பிரதேச செயலகங்களாக பிரிப்பதற்கு நான் இதிலே என்னுடைய ஆதரவை வழங்கிக் கொள்கின்றேன்.
நாங்கள் நானும் இந்த ஆதரவை வழங்குறேன். மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட இதுக்காக மூன்று பேரும் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறோம். இதுல மூன்று பேரும் சம்மதமா?
இதுல ஒரு விஷயத்தை தெளிவா விளங்கணும் என்னண்டா, உங்களுக்கு தெரியும், அம்பாறை பிரதேசத்துல இருக்கிற பிரதேச செயலகத்தை ரெண்டா பிரிக்கிறதுக்கு கொண்டு வந்த விடயங்கள் கூட இப்ப கூட பாராளுமன்றத்துல ஒரு பெரிய பிரச்சனையாக தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இதுல இதுல அந்த பிரச்சனை வராது.
ஒரு நிமிஷம் கதைக்கிறது நாங்கள் இந்த சாவகச்சேரியை பிரிக்க வேண்டும் என்றது இந்த முடிவு இதுல ஒரு கைதட்டலோட இதை இப்படியே முடிச்சிட்டு போறதால பிரதேச ரெண்டா பிரியாது. இது சம்பந்தமாக டிசிசி மீட்டிங்ல வந்து தெளிவா கேட்டிருந்த நாங்கள் ஜனாதிபதி வந்த நேரத்துல சாவகச்சேரி பிரதேசத்தை ரெண்டு பகுதியா பிரிக்கணும்ன்றதுக்காக இது ஜனாதிபதி சொன்ன பதில் இல்லை, தான் பிரிக்க முடியாது என்ற பதிலை தான் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். ஆக நாங்கள் இப்ப இதுல என்னென்றால் பாராளுமன்றத்துல கதைத்து தான் பாராளுமன்றத்துல இதுக்கு கொண்டு வரக்கூடிய ஆக்ட் அல்லது கேபினட் டிசிஷனால தான் இதை நாங்கள் பிரிக்கலாமே ஒழிய இந்த பிரதேச சபை கூட்டத்துல நாங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுக்கறதால இரண்டா பிரிக்கலாம். இதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்றா பாராளுமன்றத்துல ஒன்றில் ஒத்திவைப்பு பேரணியை கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லாட்டி பாராளுமன்ற அதை வந்து ஒரு மோஷனா பாஸ் பண்ணித்தான் இந்த பிரதேச சபையை ரெண்டா பிரிக்கலாம். இப்ப பொதுமக்களுக்கு அதை வழங்கப்படுத்துவோம் என்றால் நாங்கள் இதுல ஒரு முடிவெடுக்கிறதால ரெண்டா பிரிக்க போறதில்லை. இந்த கூட்டம் சுமூகமா முடிவெட்டுன்னு சொல்லி நாளைக்கு ஒரு நாள் அறிக்கையை விடலாமே ஒழிய இந்த பிரதேச சபையை நாங்கள் பிரிக்கலாம். இத கௌரவ இளங்குமரன் அல்லது கௌரவ ரஜீவன் அவர்கள் ஒத்திவைப்பு பிரேரணையா கொண்டு வாரீங்களா அல்லது நான் நீங்க கதைக்க விட்டா ஒத்திவைப்பு பிரேரணையா கொண்டு வருவா?
கண்டிப்பாக நான் இந்த இடத்துல சொல்றேனே, ஜனாதிபதி இல்ல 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 டிசிசி மீட்டிங்ல இது
இல்ல நீங்க கொண்டு இல்ல பொதுமக்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுங்கோ. ஏனென்றால் நீங்க கொண்டு வாரீங்கன்னா நீங்க கொண்டு வாங்க ஒத்திவைப்பு பிரேரணையா, நான் அதுக்கு நூறு வீதம் சப்போர்ட். இல்ல நான் தான் கொண்டு வர வேணும் என்றா உங்களுடைய தலைவர்மாரோட கதைச்சு என்ன கதைக்க விடுங்கோ, நான் அதுக்குரிய மோஷனை போடுவேன்.
இல்ல இல்ல அதுல கதைக்கல கதைக்கல இல்ல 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 இதுல வந்து ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வரல ஒரு பொய்யான தகவலை சொல்ற ஜனாதிபதி சொல்லி மாட்டேன் சொன்ன வேண்டும்.
அதை விட்டு சும்மா மக்களை மாத்தக்கூடாது.
அது அங்க நடைபெறவே இல்லை. உண்மையாகவே இது வந்து அந்த இடத்துல சமர்ப்பிச்சிருக்கணும் டிசிசி மீட்டிங்ல. சரியோ? அடுத்த நிமிஷம் அப்ப இது அரசியல் களம் இல்ல, இது பிரிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியம். இது அரசியல் செய்கிற இடம் இல்ல. அடுத்த நபருக்கு போவோம். பிரதி இல்ல இல்ல இது பிரேரிக்கிறதுக்கு இது வந்து இந்த நிதியை வந்து இதுல வந்து இங்க உண்மையாவே எடுக்கப்பட்ட முடிவு என்னண்டா இதுல ப்ராஜெக்ட்ல கொடுத்தது.
இல்லை, இந்த எங்களுடைய
ஆனா இந்த பிரதேச சபை என்று பிரிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியம். அதை அடுத்த கட்ட நகருக்கு நகர்த்துவோம்.
தலைவர் என்னுடைய கருத்தையும் கேட்டுட்டு, இது வந்து பிரதேசத்துக்குரிய அபிவிருத்தி குழு கூட்டம்.
சரியோ? இது ஒத்தி ஒத்தி இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல
இந்த குழு இந்த குழுவிலே தான் இந்த பிரதேச மக்கள்கள் மக்கள் வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அவருடைய கோரிக்கை வந்து இந்த பிரதேசத்தை இரண்டாக பிரிப்பதுதான்.
நாங்கள் ஏற்ப இல்ல இல்ல ரெண்டா பிரிக்கிறதுக்கு நாங்க சம்மதம்.
எனவே நாங்கள் ஒரு அடிப்படை அடிப்படை
எனக்கு இதுக்கு முதல்ல என்ன என்ன மக்கள் வந்து கோரிக்கையை சகலதையும் இருக்காங்க. சம்பிரதாயமாக ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு மக்களால தீர்மானிக்கப்பட்டது. இது இது சம்பந்தமா கதைச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்ட நகர்களுக்கு இதை கொண்டு போவோம். இதுல வந்து டிசிசில வந்து இந்த வேலை திட்டங்களை பூர்வ இன்றைக்கு கூடினது. அடுத்த கட்டமா பிரிக்கிறதுக்கான ஒரு கமிட்டியோட போ பண்ணி அதுக்கான முன்னாயத்தத்தை செய்வாங்க. இப்ப இது தேர்தல் வர்ற காலத்துல இதை கதைக்கிறது அழகில்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த வேலை திட்டத்தை நிமித்தமா நாங்க பயணிப்போம்.
அதே அதே ஏதோ
பிரிக்கிறது இப்போதைக்கு நீங்க சொல்ற மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு சாத்தியம் இல்லை. இப்ப இங்க நிறைய எம்பி மாதிரி இருக்கிறோம். ஆனா எங்கள்ட பிரதேசத்தை சார்ந்து இருக்கிற குறைவு. இப்ப இங்க எல்லாரும் நீங்க கவனம் செலுத்தினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா நடக்கும். மற்ற இடங்களும் கொஞ்சம் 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 இன்றைக்கு இப்ப இந்த ரோட்டை யாராவது ஒரு எம்பியாவது அதை ஒதுக்கி தந்தார், கிழக்கு அவையாவது ஒதுக்கி தந்தால் அந்த ரோட்டு இங்க அபிவிருத்தியை முதலாவது பிரிக்கிறது ரெண்டாவது போகலாம் உங்களுக்கு.
உண்மையா
அப்ப என்னடா சாவகச்சேரி பிரதேச சபையை ரெண்டா பிரிக்கணும்ன்ற
பிரிக்கத்தான் வேணும், சரியோ, பிரிக்கத்தான் வேணும். அத வந்து இதுல இதுல வந்து இன்றைக்கு இன்றைக்கு ஜிசிசி மீட்டிங் கூடினது உண்மையாகவே இந்த வேலை திட்டம் சம்பந்தமா கதைக்கிறது.
அதான் பிரிக்கிறது போது.
இந்த வேலை திட்டம் சம்பந்தமா கதைக்கிறோம்.
என்னடா பொதுமக்களுடைய அபிப்பிராயங்களை கேட்கக்கூடியது பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டமே ஒழிய பாராளுமன்றம் அல்ல. இங்க ஒரு விடயத்தை நீங்கள் மக்களுக்கு வாக்குறுதியா கொடுங்கோ, அடுத்த பாராளுமன்ற அமர்வுகள்ல ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை உங்களால வைக்க முடியுமா இல்லாதா?
கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
சரி, அது பொதுமக்கள் உரிய வாக்குறுதிய
மக்கள் கருத்தை எடுக்கிறது ஒத்திவைப்பு பிரேரணையா வைப்போம்.
இதுல அடுத்த
இத அடுத்த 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 இல்ல இல்ல நீங்க கேளுங்க.
முடியாதுன்னா சொல்லுங்க, நான் வைக்கிறேன்.
இது ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரது என்னுடைய பேரும் இருக்குது.
அடுத்த அடுத்த மீட்டிங்ல ஓ
ஆனா இவர்கிட்ட ஒரு கோரிக்கை நான் கேட்கிறேன், நாங்க கொண்டு எங்களை காவா கூவான கத்தி கூ கூவாடக்கூடாது நாங்க நாலு பேர் சொன்னால் இது நாங்கள் சேர்த்து தானே கொண்டு வரணும்.
இந்த பிரதேசம் ஓ கண்டிப்பா எதிர்கட்சி என்று
இல்ல இல்ல, நான் இப்ப கதைக்கிறது வந்து இல்ல, நீங்க அந்த என்ன சொல்றது, சில சிறுபிள்ளைத்தனமான பதில்களை சொல்லாம மக்களுடைய கோரிக்கை இந்த சாவகச்சேரி பிரதேச ரெண்டா பிரிக்க வேணும்.
இல்ல இல்ல சரி
அதற்குரிய அதற்குரிய தீர்மானங்கள் எடுக்கிறது பாராளுமன்றமே ஒழிய ஆக்ட் ஒழிய எங்களுடைய பிரதேசங்கள்ல ஒன்றுமே எடுக்க இயலாது. அதற்குரிய பிரேரணையை நான் கொண்டு வரவா நீங்க கொண்டு வாரீங்களா? அவ்வளவுதான் கேள்வி.
நாங்கள் கொண்டு வர்றோம், கொண்டு வர்றோம்.
நீங்களே கொண்டு வரீங்களா? ஆகவே மக்களுக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் கொண்டு வர என்று.
ஏனெண்டா சாவகச்சேரியை பிறப்பிடமாக கொண்டு இருந்தா கண்டிப்பாக
ஆனால் கொண்டு வர வராத பட்சத்துல ரெண்டு மாதங்கள் கடந்தும் கொண்டு வராத பட்சத்துல நான் கொண்டு வருவேன். நன்றி.
நன்றி, கொண்டு வருவதற்கு நன்றி. சித்திரம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு அது தனிப்பட்ட ரீதியில் கருத்து முரண்பாடு இல்லாமல் சிறந்த முறையில் இந்த கூட்டத்தை சிறந்த முறையில் வழிநடத்தி சிறந்த முறை மேலும் மேலும் இதை வலுப்படுத்திக் கொண்டு முன்னோக்கி நகர்வதற்கு நமது அரசாங்கத்திற்கான பூரண ஒத்துழைப்பை நான் இந்த இடத்தில் நான் பெற்றுக் கொடுப்பேன் என்று மக்கள் பக்கம் இருந்து மக்களுடைய நியாய முன்மொழிவுகளை இந்த இடத்தில் சமர்ப்பிப்பதில் தாழ்மையாக.
விவசாய குடும்பங்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு. விவசாய சங்கங்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி மூன்று. நலன்புரி மென்மக்கள் தொடர்பான விவரம் நூற்றி நாற்பத்தி எட்டு.